தமிழ்நாட்டில் தொழிலாளர் நலத்துறை தொலைந்துவிட்டதாகவும் மின்சாரத்துறை மயானமாகிவிட்டதாகவும் தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் விமர்சித்துள்ளார். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பொன்னு நிலையம் பகுதியில் தேமுதிக சார்பில் மே தின பொதுக்கூட்டம் திருப்பூர் தெற்கு மாவட்ட செயலாளர் முத்து வெங்கடேஸ்வரன், திருப்பூர் வடக்கு மாவட்ட செயலாளர் விசைத்தறி குழந்தைவேல் ஆகியோர் தலைமையில் மே தினம் மிக பிரம்மாண்டமாக முறையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பங்கேற்க வந்த கேப்டன் விஜயகாந்திற்கு தொண்டர்கள் வெகு உற்சாகத்துடன் வரவேற்பு தெரிவித்தனர். பின்னர் விழாவில் பேசிய கேப்டன் விஜயகாந்த் தொழிலாளர்களுக்கு தமது மே தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். தமிழகத்தை ஆட்சி செய்த திமுகவும் அதிமுகவும் தொழிலாளர்களை வஞ்சித்து விட்டதாக குற்றம் சாட்டிய கேப்டன், தொழிலாளர்கள் நலனில் அக்கறை இல்லாத அதிமுக அரசை மக்கள் தூக்கி எறிய வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மேலும் தாம் ஒரு தொழிலாளியாக வாழ்க்கையை ஆரம்பித்ததாக நினைவு கூர்ந்த கேப்டன், தமிழகத்தில் லோக் ஆயுக்தா கொண்டு வர வேண்டும் என்று வலியுறுத்தினார்.
மே தினம் தொழிலாளர் தின வாழ்த்துக்கள். மே தினம் தொழிலாளர் தின வாழ்த்துக்கள் தான் சொல்லுவேன். 8 மணி நேரம் வேலை, 8 மணி நேரம் ஓய்வு, 8 மணி நேரம் தூக்கம் அப்படின்னு எப்போ கொண்டு வந்தோம்? 1900 எந்த வருஷம் உங்களுக்கு தெரியுமா? 1986. ஏன் இது நான் சொல்லுகிறேன்னா, 1986 அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டவங்க தொழிலாளர் வர்க்கம். தொழிலாளர் வர்க்கம். அந்த தொழிலாளர் வர்க்கத்துக்கு எந்த இடத்துல மரியாதை இல்லை. ஆக திருப்பூர் பனியன் கம்பெனியில் உங்களுக்கு 8 மணி நேரம் வேலை கிடைக்காது, வேலை கிடைக்காது. என்னங்க இப்படியே சுத்துறீங்கன்னு கூலிக்கு ஆளே கிடைக்கலங்க, ஆளே கிடைக்கலன்னு சொன்னது போக இன்னைக்கு நாங்களாம் வேலை வேலை வேலைங்க. ஆனால் யாரையும் கூப்பிட மாட்டோம். அந்த அளவுக்கு திருப்பூர் கெட்டு விட்டது. அதனால கெட்டு விட்டா ஆமாம், ஆளுகின்ற ரெண்டு பேரும் ஆண்ட கட்சியும் ஆளுகின்ற கட்சியும் திமுக அண்ணா திமுக தான் மாறி மாறி ரெண்டு பேரும் தான் ஆட்சியை கெடுத்துக்கிறான், நாட்டை கெடுத்து குட்டிச்சோறு ஆக்கிட்டு. என் மனைவி என்னைக்குமே தடையை சொல்ல மாட்டேன். போனால் போவான உட்கார உட்கார பேசக்கூடாது பேசக்கூடாது அப்படிதான் என் மனைவி எனக்கு கட்டுப்படும். அதே போலதான் வீட்டுக்காரர் சொன்னால் நான் எதையுமே செய்யும். நீங்களும் நானும் மற்றவங்களும் சொன்னாங்க, நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா என்னை கேட்கும். கட்சிக்காரங்க சொன்னா கூட நீங்கள் என்ன சொல்றீங்க போயிட்டு வர எல்லாம் சொல்றேன். ஸ்டாலினை பற்றி நான் பேசணும். மு.க. ஸ்டாலின் ஒருத்தர் லோகாயுதா லோகாயுதா லோக்பால் இதை கொண்டாங்க. எனக்கு லஞ்சம் கொடுக்கல, டே உன் குடும்பம் தான்டா சின்ன போட போகுது, உன் குடும்பம் தான் முதல்ல. இந்த லோக்பால் லோகாயுதா போட்டா, லோக்பால் லோகாயுதா போட்டாதான் நான் என்ன
தமிழ்நாட்டில் தொழிலாளர் நலத்துறை தொலைந்துவிட்டதாகவும் மின்சாரத்துறை மயானமாகிவிட்டதாகவும் கேப்டன் விஜயகாந்த் விமர்சித்தார்.
மின்வெட்டு இன்னைக்கு எங்க போயிருக்கு பார்த்தீங்கன்னா ஜென்ரேட்டர் வச்சு அவங்க இதோட கொடுமை எங்க இருக்கும். மின்வெட்டு வந்து இன்னைக்கு மயானத்துறை ஆயிடுச்சு. தொழிலாளர்கள் தொலைஞ்சு போச்சு. ஏன்னா தொழிலாளர்களுக்கு கேட்டால் 4% ஊக்கத்தொகை தரேங்க. 4% ஊக்கத்தொகை எப்போ இருந்து கொடுக்கணும்? சொன்ன அன்னைக்கு இருந்து கொடுத்தாலும் ஊக்கத்தொகை. அது ஜூலை மாதம், ஏன்னா ஜூலை மாதம் இவருக்கு இபிஎஸ்க்கு நம்பிக்கையில் போனது தான். ஆட்சியில் போனால் ஜூலைன்றார்.
விழா நிறைவில் ஆயிரக்கணக்கான தொழிலாளர்களுக்கு கேப்டன் விஜயகாந்த் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். மே தின பொதுக்கூட்டத்தில் திருமதி பிரேமலதா விஜயகாந்த், தலைமை நிலைய கழக நிர்வாகிகள், தொழிற்சங்க பேரவை நிர்வாகிகள், பேரவையில் இணைக்கப்பட்ட அனைத்து தொழிற்சங்க நிர்வாகிகள், மகளிர் அணியினர் மற்றும் மாவட்ட, ஒன்றிய, நகர, பகுதி, பேரூர், வட்ட, வார்டு, ஊராட்சி, கிளை கழக நிர்வாகிகள், கழக தொண்டர்கள் மற்றும் பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். முன்னதாக மே தின பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்த கேப்டனை வரவேற்று சாலையின் இருபுறமும் தேமுதிக சார்பில் பிரம்மாண்ட பேனர்கள், அலங்கார தோரணைகள் கட்டப்பட்டிருந்தது. இதனால் தாராபுரம் பகுதி முழுவதும் விழா கோலம் பூண்டிருந்தது.